சிவபெருமான் ஐஸ்வர்யேஸ்வரராக தோன்றி மகாலட்சுமிக்கு இழந்த செல்வங்களையும் இழந்த ஐஸ்வர்யங்களையும் கொடுத்த ஒரு புண்ணியமான ஒரு திருத்தலம். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் திருமங்கலம் அப்படின்னு பேர். சிவபெருமானுக்கு திருநாமம் சாமவேதீஸ்வரர் அப்படின்னு பேர். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடியதான நான்கு வேதத்தின் பேரில் வந்து ஈஸ்வரனுக்கு கோயில் எங்கேயுமே கிடையாது. இங்கே ஒண்டி தான் சாமவேதத்துக்குன்னு உண்டான ஒரு தனிச்சிறப்பான கோயில். சிவபெருமானுக்கு சாமவேதீஸ்வரர் அப்படின்னு ஒரு திருநாமம். ஜெய்மினி சாக்கை சாமவேதத்தை வந்து ஜெய்மினி மகரிஷிக்கு சிவபெருமான் இந்த ஸ்தலத்தில் உபதேசம் பண்ண ஸ்தலம். அதனால் சுவாமிக்கு திருநாமம் சாமவேதீஸ்வரர் அப்படின்னு பேர். அம்பாளுக்கு பேர் லோகநாயகி அப்படின்னு பேர். எட்டாம் நூற்றாண்டு, அதாவது எட்நூற்றி எழுபத்தி ஓராவது வருஷம் ஆதித்ய Chola மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். பலாமரக்காடாக இருந்த ஊரில் வந்து அந்த மன்னன் பிரார்த்தனை பண்ணி அந்த காட்டை இது பண்ணி இந்த ஆலயத்தை வந்து கட்டினதாக வரலாறுகள் இங்கே கல்வெட்டில் இருக்குது. அந்த மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஓராவது வருஷம் கட்டப்பட்ட ஒரு சிவாலயம் இந்த சிவாலயம். இந்த ஸ்தலத்தில் வந்து சண்டிகேஸ்வர பெருமான் அவர் அப்பா கால அவருக்கு சேதனம் பண்ணி அவருக்கு பிதிரு தோஷங்கள் ஏற்பட்டு இத்தலத்து இறைவன் வந்து சண்டிகேஸ்வர பெருமானுடைய கனவுல தோன்றி இந்த ஸ்தலத்தில் வந்து என்னை நீ பூஜித்தால் அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அந்த சண்டிகேஸ்வர பெருமான் இங்கே சிவ பூஜை பண்ணி அவருக்கு பித்ரு தோஷங்கள் நிவர்த்தியான ஸ்தலம். பரசுராமரை அதே அதே மாதிரி அவர் அம்மா தலையை அவர் சேதனம் பண்ணி அவருக்கு மாத்திரு தோஷங்கள் ஏற்பட்டு அவரும் பல ஸ்தலங்களில் பூஜை பண்ணி தோஷங்கள் எல்லாம் நீங்காமல் சுவாமி ஒரு இடத்துல அசரீரியாக சொல்லி இந்த ஸ்தலத்துக்கு வந்து தனியாக ஒரு பரசுராம தீர்த்தம் ஒன்று உண்டு பண்ணி அவரே அந்த தீர்த்தத்தை எடுத்து ஒரு தனியாக ஒரு லிங்கம், பின்னாடி ஒரு உள்பிரகாரத்தில் ஒரு லிங்கம் இருக்குது, பரசுராமர் பூஜித்த லிங்கம்னு. அந்த லிங்கத்தை அவர் பிரதிஷ்டை பண்ணி பரசுராமருக்கு மாத்ரு தோஷங்கள் நிவர்த்தியான ஸ்தலம். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு பேர் பரசுராமேஸ்வர க்ஷேத்திரம் அப்படின்னு பேர். முன்னோர்கள் செஞ்ச பாபங்கள், பித்ரு தோஷங்கள், கர்ம வினைகள், திதி தர்ப்பணங்கள்லாம் செய்ய முடியாதவர்கள், அதனால் ஏற்பட்டு இருக்கக்கூடிய தோஷங்கள் ஜாதகத்தில் உள்ளவங்களுக்கு இது ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை வந்து பதினோரு நெய் தீபம் ஏற்றி சுவாமி அம்பாளை வழிபாடு பண்ணி ஒரு அபிஷேக ஆராதனைகள் பண்ணி இங்கே வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அந்த பித்ரு தோஷங்களும் மாத்திரு தோஷங்களும் இங்கே நீங்கின்றிருக்கு. அந்த மாதிரி நிறையா பேர் பக்தர்கள் வந்து போயின்னு இருக்காங்க. அது ஒரு தனிச்சிறப்பு. இங்கே ரைக்கு வருஷி இந்த மாதிரி இந்த ஸ்தலத்தில் பிதிர் தோஷங்கள் பிதிர்கடன்கள்லாம் நீக்கிறதுக்கு வரும்பொழுது இந்த ஊரில் வந்து நீரே இல்லாத நிலையில் சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறார். பெருமானே, இத்தலத்தில் வந்து உன்னை பூஜிக்கிறதுக்கு நீர் இல்லாத ஒரு நிலைமையாக இந்த ஸ்தலம் இருக்கின்றது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும்போது சுவாமிகிட்ட வேண்டிக்கிறார். சுவாமி கயா பர்குனிங்கிற நதியை அந்த ஸ்தலத்தில் அவருக்கு ஏற்பாடு பண்ணி அந்த ஸ்தலம் அந்த நதி ஓடின்னு இருக்கு. கயா பர்குனின்னு இந்த ஆறு. இப்போ நதிக்கு பேர் வந்து பங்குனி ஆறுன்னு மாறிடுத்து. தீர்த்த விசேஷத்துக்கு அது கயா பர்குனி இங்கே ஒரு தனிச்சிறப்பு. ஸ்தல மரத்துக்கு ஸ்தல விருட்சத்துக்கு வந்து பலாமரம், பலாமர காடாக இருந்த ஊரில் ஸ்தல விருட்சமாக இந்த இடத்துல வந்து நம்ம கோயிலில் ஒரே ஒரு மரம் வந்து கோயிலில் இருந்துருக்கு, பலாமரம் ஸ்தல விருட்சம். தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷம் நம்ம ச நம்ம ஊரில். எல்லா ஊர்லேயும் சின்முத்திரையோடு இருக்கும். நம்ம ஊரில் படி அபயகர தட்சிணாமூர்த்தின்னு பேர். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த கையில் தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை பிடிச்சி கொடுத்துட்டுருக்கோம். தேனை சாப்பிட்ட உடனே குருவருள்னால நிறையா பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகின்றிருக்கு. அந்த மாதிரி தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷமான தட்சிணாமூர்த்தி. அதாவது ஆலமர கடவுள்னு சொல்லுவோம். நம்ம ஊரில் இங்கே பலாமரத்துக்கு கீழே இருந்து அனுகிரகம் பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தி ரொம்ப அபயகர தட்சிணாமூர்த்தி என்ற திருநாமத்தோடு இங்கே இருக்கார். பின்னாடி முருகன் சன்னதியில் வள்ளி மட்டும் மயில் அமர்ந்த கோலம், கல்யாண சுப்பிரமணியர்னு பேர். வள்ளி மட்டும் மயில் அமர்ந்திருப்பாங்க. முருகப்பெருமானும் தேவசேனாவும் நின்ன கோலம். தம்பதிகள் பிரச்சனைகளுக்கு இங்கே முருகப்பெருமான் ரொம்ப விசேஷம். வள்ளி மயில் ஆசனம் கேட்டு முருகப்பெருமான் கொடுத்த ஸ்தலம் கல்யாண சுப்பிரமணியர்னு பேர் முருகப்பெருமானுக்கு. அடுத்தது சண்முக பெருமான். ஆறு முகத்தோட எல்லா ஊர்லேயும் பன்னெண்டு கையில் பார்த்துருப்போம். நம்ம ஊரில் ஆறு முகத்தோட நான்கு கைகளோட சத்ரு திருஷ்டி உபாதைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆறுமுக பெருமான் இங்கே. அடுத்தது மகாலட்சுமி சன்னதி. அதுக்கு அடுத்தது இந்த ஊரில் வந்து அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியேன் அப்படின்னு ஒரு AnayaNayanar அவதாரம் பண்ண ஸ்தலம். இடையர் குலத்தில் பிறந்தவர், மாடு மேய்க்கிற குலத்தை பிறந்தவர். அவருக்கு பேர் ஆனாய நாயனார்னு பேர். சாதாரணமாக மாடு மேய்ச்சின்னு இருக்கும்போது ஒரு நாள் மாலை நேரத்தில் புல்லாங்குழலாக மூங்கில் குச்சியில் பாவிச்சு அதில் ஒவ்வொரு நாளும் அதில் பாட்டு வாசிச்சுன்னு மாடு மேய்ச்சின்னு இருக்க போன நிலையில் கார்த்திகை மாதம் அஸ்த நட்சத்திரம் நிறைந்த நன்னாளில் வந்து அவர் வந்து பஞ்சாட்சர மகாமந்திரத்தை அந்த வேங்குழலாகிய புல்லாங்குழலில் வாசிக்கிறார். அந்த வாசிப்பு எதிரொலியானது கைலாயத்தில் கேட்டு அந்த கைலாயத்திலேருந்து சுவாமியம்பாள் இசைக்கு மயங்கி இறங்கி வந்து அவருக்கு காட்சி கொடுத்து முக்தி கொடுத்த ஸ்தலம். அதாவது சாதாரணமாக ஒரு மாடு மேய்க்கிற ஒரு சிறுவனுக்கு இப்படி ஒரு ஓம் நம சிவாயங்கிற மகாமந்திரத்தை எளிமையாக அதில் வாசித்து எந்த ஒரு கஷ்டமும் படாமல் பிறந்த ஊர்லேயே இந்த நாயனார் முக்தி கிடைச்சது தனிச்சிறப்பு. இங்கே சுவாமி வந்து இந்நின்றிலேயே நம்பால் அணைவாய் அப்படின்ட்டு இப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலேயே என்னை வந்து அணைவாயின்னு அணைத்து கொண்டு கைலாயத்துக்கு கூட்டின்னு போன ஸ்தலம். அதனால் நம்மளுடைய பாதங்கள்லாம் இந்த ஸ்தலத்தில் வச்சிட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், செஞ்ச பாபங்கள், வரக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா கைலைநாதன் இறங்கி வந்து இங்கே ஆனாய நாயனாருக்கு அனுகிரகம் பண்ண ஸ்தலம். அதனால் நம்மளுடைய பாதங்கள்லாம் இங்கே கோயிலில் வந்து வைக்கணும். எல்லாரும் வரணும் கோயிலுக்கு, சுவாமி அம்பாலை பார்க்கணும். பின்னாடி சின்ன சுவாமி அம்பாலோட ஒரு கோயிலே இருக்குது. முக்தி கொடுத்த ஈஸ்வரன், முக்தி கொடுத்த அம்பாள், அந்த மாதிரி இசை விரும்பும் கூத்தனார் அப்படின்னு சுவாமிக்கு பேர். சாமகான பிரியன் அவர். அதே மாதிரி பின்னாடி வேணுகான பிரியன் அப்படின்னு ஒரு சுவாமிக்கு ஒரு பெயர். அந்த மாதிரி ஒரு பின்னாடி சின்ன கோயிலாக எங்கேயுமே பார்க்க முடியாது, ரெண்டு சுவாமி அம்பாலோட. துர்கை வந்து சிம்ம வாகினி, விஷ்ணு துர்கை அம்பாளுக்கு பேர். சிங்கத்தில் அம்பாள் துர்கை இருக்கா. திருமண திடைக்கு அம்பாள் ரொம்ப விசேஷம் இங்கே. அதே மாதிரி பைரவர், ரெண்டு பைரவர் சத்ரு திருஷ்டி உபாதைகளுக்கு இங்கே கால பைரவர் விசேஷம். எல்லா சிவாலயத்துலேயும் ஒரு பைரவர் தான் இருக்கும். நம்ம ஊரில் இங்கே ரெண்டு பைரவர். சத்ரு திருஷ்டி உபாதைகள், ஆபிச்சார தோஷங்கள், மாந்திரிக தோஷங்கள் உள்ளவங்களுக்கு அஷ்டமி பூஜையில் வந்து வழிபாடு பண்ணாங்கன்னா அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு பைரவர் விசேஷம். தனியாக உள்ள சனீஸ்வரன் முகம் காக முகம், வடக்கு நோக்கி உள்ள சனீஸ்வரன். வியாபாரத்தில் ஏமாற்றங்கள், சொத்து பிரச்சனைகள் உள்ளவாளுக்கு இங்கே சனீஸ்வரன் ரொம்ப விசேஷம். அம்பாள் பேர் லோகநாயகின்னு பேர். ரொம்ப புண்ணியமான ஸ்தலம். அவ அவசியம் ஒரு முறை திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்துக்கு பக்கத்தில் திருமங்கலம் கிராமத்தில் இருக்குது. பக்தர்கள் எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணி இறையருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.